செந்தில் அன்பு உள்ளம் கொண்டவன். அனைவரிடமும் அன்பாக இருப்பான். வாயில்லா பிராணிகள் மீது அன்பாக இருப்பான். ஒருநாள் விளையாடும் பொழுது தன்னிடம் தோற்றுவிட்ட தனது நண்பனை அன்பான வார்த்தைகளால் அவனை ஊக்கமளித்தான் செந்தில். அந்த அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டி செந்திலின் நடவடிக்கைகளை கவனித்து வந்தார். ஒருநாள் அந்த செக்யூரிட்டி செந்திலின் தாய் தந்தையிடம், உங்கள் பிள்ளை பண்புள்ளவனாக இருக்கிறான் என்று கூறினார். எதை வைத்து அப்படி சொல்கிறீர்கள் என்று செக்யூரிட்டியிடம் செந்திலின் பெற்றோர் கேட்டனர். உங்கள் மகன் அனைவரிடமும் அன்பாக இருக்கிறான் மற்றும் உங்கள் குடும்ப கௌரவத்தை கடைபிடித்து ஒழுக்கமாகவும் அடக்கமாகவும் நேர்மையாகவும் இருக்கிறான். அதனால் பண்பு உடையவராக வாழும் வழியில் உங்கள் மகன் செல்கிறான் என்று சொன்னார் அந்த செக்யூரிட்டி.